யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சுன்னு நான் சொல்லுவேன். நான் என்னென்னா, எங்கள் ஊரில் நான் வந்து இருக்கும்போது அவருடைய படங்களை போய் தேட்டரில் உட்காந்து விசில் அடித்து பூ போட்டுலாம் வந்து நான் படங்களை ரசித்த நாம அவரை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண் பண்ணுறோமா அப்படின்னு அந்த படம் இயக்கிறப்ப எனக்கு டெய்லி அதை தோணிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
ஏ, நம்ம பார்த்த நடிகர் திலகத்தை வச்சு நம்ம ஒரு படம் இயக்கிட்டு இருக்கவா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். டேரக்டரை அதை நீங்களே பண்ணி காமிங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அப்பா என்னப்பா நீ உங்க உங்களை நிற்க வச்சு நான் எப்படி நடிக்கிறது, நான் அவனுக்கு புதுசுலாப்பா பண்ணிக்கோறேன்னாரு. அப்போ நான் பண்ணி காமிச்சேன் அவருக்கு. அப்போ அவர் வந்து நான் பண்ணி காமிச்சு முடித்த உடனே ஹீரோ ஓகே பண்ணுறேன் அப்படின்ட்டாப்ப. அப்போ அப்பா என்ன சொன்னார், என்ன உனக்குள்ள ஒரு நடிகன் இருக்கான் போல இருக்கு அப்படின்னாரு. நான் அதை விளையாட்டாக எடுத்துக்கிட்டேன்.
ஓகே.
எனக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் வந்து கே பாக்யராஜ் தான். இன்றைக்கும் அவருக்கு வந்து ஒரு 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 திரைக்கதையை பற்றி பேசணும்னா அவ்வளோ பேசுவார். நான் பூப்பறிக்கிற படம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு போய் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலைல சிவாஜி அப்பா என்னை கூப்பிட்டாங்க வீட்டுக்கு வான்னு. நான் வந்து அன்னை இல்லம் போனேன். அங்கே எனக்கு காலைல டிஃபன் கொடுத்தாரு. டிஃபன் சாப்பிட்டு முடித்த உடனே என்கிட்ட சொன்னார், நேற்று படம் பார்த்தேன்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நேற்று நைட்டு. அப்போ வந்து பிரபு சார் இருந்தாங்க. இப்போவும் பிரபு சார் நீ அடிக்கடி என்னை பார்த்தா சொல்லுவாங்க, அப்பாவுக்கு பிடிச்ச டேரக்டரில் நீங்கள் அப்படிம்பாங்க. அப்போ சிவாஜி அப்பா என்கிட்ட சொன்னாங்க, நீ சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு போ, நான் வந்து சொல்லியிருக்கேன், ராம்குமார் போய் பாரு, நீ அடுத்த படம் சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு பண்ணுன்னாங்க.
இயக்குனராகவும் சரி நடிகராகவும் சரி தொடர்ந்து ப- பயணிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய வெப் சீரிஸ் பண்றீங்க. ஸோ அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கு சார்?
ம் இல்லை, வெப்சீரிஸ் ஆல்மோஸ்ட் சினிமா மாதிரி தான். வெப்சீரிஸுக்கும் சினிமாவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. சினிமா என்ன மேக்கிங்கோ அதே தான் வெப்சீரிஸு. என்ன சினிமாவில் வந்து நம்ம ஒரு மூணு மணி நேரத்துக்கு அல்லது ஒரு ஒரு ஆமாம் மூணு மணி நேரத்துக்கு ஷூட் பண்ணிட்டு அது ரெண்டு மணி நேரமாக மாற்றுறோம். அங்கே அதே இது நாலு மணி நேரமாக ஷூட் பண்ணி அதை எபிசோடாக மாற்றிடுறாங்க. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர கதை எடுக்கிற முறை, அதுக்கப்புறம் வந்து அதில் வரக்கூடிய காட்சி அமைப்பு, இப்போல்லாம் வெப்சீரிஸில் பாட்டே வைக்கிறாங்க. ஸோ ரெண்டும் ஒன்று தான். இது வந்து என்ன எபிசோட் எபிசோடாக பிரிக்கப்பட்ட சினிமா. சினிமாங்கிறது ரெண்டு மணி நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு படம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ வந்து உங்களுடைய அந்த தொண்ணூறு காலகட்டங்கள்ல நீங்க இயக்குனரா இருக்கும்போது ஆஹ், மற்ற இயக்குனர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சது. எதுனா பூப்பறிக்க போகிறோம் படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை வச்சு இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆஹ், அவருடைய அந்த ஷூட்டிங் நாட்கள்ல ஆஹ், கிடைத்த அனுபவங்கள் என்ன சார்? அதுல ஏதாவது மறக்க முடியாத நினைவுகள் இருக்கா?
அது வந்து நம்ம வந்து சிங்கத்துடன் நான் அப்படின்னு தனியாக ஒரு எபிசோடு, அதாவது நம்ம யூடியூப் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு எபிசோடு போடலாம். அந்த அளவுக்கு அவர் கூட எனக்கு வந்து பூப்பறிக்க வருகிறோம் அவ்வளோ கதை சொல்ல போனதுலேருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி அவர் என்னை கூப்பிட்டு சிவாஜி ப்ரொடக்ஷன் ஒரு படம் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னது வரைக்கும் ஒரு பெரிய கதை இருக்குது.
ஓகே. ஓகே.
பட் இருந்தாலும் இந்த இந்த இன்டர்வியூக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதாவது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னு நான் சொல்லுவேன். நான் என்னென்னா, எங்கள் ஊரில் நான் வந்து இருக்கும்போது அவருடைய படங்களை போய் தேட்டரில் உட்காந்து விசில் அடித்து பூ போட்டுலாம் வந்து நான் படங்களை ரசித்த நாம அவரை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண் பண்ணுறோமா அப்படின்னு அந்த படம் இயக்கிறப்ப எனக்கு டெய்லி அதை தோணிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
ஏ, நம்ம பார்த்த நடிகர் திலகத்தை வச்சு நம்ம ஒரு படம் இயக்கிட்டு இருக்கவா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து அது வந்து அவரை வச்சு படம் இயக்குனது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 எனக்கு ஒரு ஒரு படம் ஒரு படம் நம்ம சிவாஜி சார் வச்சு பண்ணிட்டோம்ல அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஆக்சுவலி நான் வந்து அந்த படத்துக்கு நான் முத முதல்ல இது எந்த இன்டர்வியூவும் நான் சொல்லாத ஒரு விஷயம். இப்போ கூட ரீசெண்டாக மலையாளத்தில் ஒரு படத்துக்கு நான் அந்த டைட்டில் வச்சுருந்தாங்க. நான் வந்து சிவாஜி சாருக்கு அந்த படத்துக்கு சொல்லும்போது நான் அந்த கதைக்கு வச்சிருந்த டைட்டில் நடிகர் திலகம்.
ஓகே.
அந்த கதை எழுதுகிறப்போ அந்த கதைக்கு நான் வச்ச டைட்டிலே நடிகர் திலகம் தான்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து அவரை அவ்வளோ ரசிச்சிருக்கிறேன். அவர் கதை சொல்லி முடிச்சுன்னா கதை ஓகேன்ட்டார், டைட்டில் மட்டும் அவர் அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டார். ஏ, எனக்கே நடிகர் திலகம் பேர் வைக்காதப்பா அப்படின்னாரு.
ம். ம்.
நான் சொன்னேன், இல்லைப்பா இந்த கதைக்கு வந்து ரொம்ப நல்லா. ஏன்னா அதில் வந்து அந்த கதையில் வந்து என்னென்னா, அவர் ஃபேமிலிக்குள்ளே வந்து நடிச்சிக்கிட்டு இருப்பார். இந்த கதையை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு மாதிரி நடிச்சுட்டு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால நடிகர் திலகம் டைட்டில் அந்த கதைக்கு ஆப்டாக இருக்கும். அவர் நடிகர் திலகம் வேணாம் சிவாஜி சார் எனக்கே என்னை வச்சு படம் எடுத்து நடிகர் திலகம் வைக்க வேணான்றார். அப்புறம் நான் வேறு ரெண்டு மூணு டைட்டிலாம் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி. அவர் சொன்னார், ஏ பட் என்னைய பேஸ் பண்ணி வைக்க, அது எந்த நடிகர் சொல்லுவாங்க, என்ன பேஸ் பண்ணி டைட்டில் வைக்காத, ஜென்ரல் டைட்டில் வை அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நான் வந்து பூ பறிக்க வருகிறோம் அப்படின்னு சொன்னேன். அது கூட பூ பறிக்கிறோம் டைட்டில் எதுக்கு சொன்னேன்னா, நம்ம ஊரில் வந்து ஒரு விளையாட்டு விடுவாங்க. நான் திருநெல்வேலி சைடு சவுத் சைடில் உண்டு. இங்கேருந்து ஒரு குரூப்பாக குழந்தைங்கள்லாம் பூ பறிக்க வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம் போவாங்க.
அது ஒரு விளையாட்டாவே சின்ன வயசுல விளையாடுவோம்.
அவர் அது என்னன்னா, இங்கேருந்து ஒரு கும்பல் போய் அங்கேருந்து ஒரு பொண்ணை வந்து இந்த பக்கம் இழுக்கிறது.
ஆமா.
என் கதை அந்த அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு பொண்ணை ஒரு குடும்பத்துலேருந்து இன்னொரு குடும்பத்துக்கு மாத்துறது தான் கதையே. அதனால் அந்த பூ பறிக்க வருகிறோம் டைட்டில் அந்த கதை நல்லா இருக்குன்னா, அப்போ அப்பா அந்த டைட்டில் நல்லா இருக்குன்னா நல்லா லவ்லியாக இருக்குது டைட்டில் அப்படின்னாப்புல. ஒருவேளை அப்பா அனுபவிச்சு அந்த கதைக்கு, ஆனால் அந்த அளவுக்கு நான் வந்து அவரை ரசித்தவன் அப்படின்றதால அந்த படத்தில் அவர் வந்து ஒர்க் பண்ண ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அனுபவம் தான். அது நான் மட்டும் இல்லை, நான் அந்த படத்தில் நடித்தவர்கள், என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன் எல்லாருக்குமே அப்பாவோட நடி ஒர்க் பண்ண ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவங்க. இன்ஃபேக்ட்டு அப்போ நான் நடிக்க கூட சில சினிமா நடிக்கலாம் ஆரம்பிக்கலை. அந்த படத்தில் நான் ஒரு சீன் அவரோட நடிக்க வேண்டியது, நானாக தான் அவர் கூட நம்ம எப்படி நடிச்சுட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வேறு ஆர்டிஸ்ட் போட்டு எடுத்துட்டேன். பட் இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுறது, சே ஒரு காட்சியாவது அவர் கூட நடிச்சிருக்கலாம்டா, தப்புன்ட்டோம்ல நம்ம அப்படின்னு. அதில் ஒரு காட்சி வரும். அந்த காட்சி நான் நடிக்க வேண்டிய காட்சி தான் அது. அது வந்து நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறமா சார் அவரு கூட போய் நம்ம போய் நடிச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய வேணான்ட்டேன். ஆனால் ஒரு இன்சிடென்ட் எனக்கு மறக்க முடியாத இன்சிடெண்ட்டு, அந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கும்போது ஒரு முக்கியமான டயலாக், லென்த்தி டயலாக், அதை வந்து அப்பா வந்து என்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, டே அதை நீ பேசிக்காமி அப்படின்ட்டாப்புல. டே இல்லை அப்பா அப்படி சொல்ல மாட்டாங்க, டேரக்டரை அதை நீங்களே பண்ணி காமிங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அப்பா என்னப்பா நீ உங்க உங்களை நிற்க வச்சு நான் எப்படி நடிக்கிறது, நான் அவனுக்கு புதுசுல அப்பா பண்ணிக்கோ அப்படின்னாரு. அப்போ நான் பண்ணி காமிச்சேன் அந்த அவருக்கு. அப்போ அவர் வந்து நான் பண்ணி காமிச்சு முடித்த உடனே ஹீரோ ஓகே பண்ணுறேன் அப்படின்ட்டாப்ப. அப்போ அப்பா என்ன சொன்னார், என்ன உனக்குள்ள ஒரு நடிகன் இருக்கான் போல இருக்கு அப்படின்னாரு. நான் அதை விளையாட்டாக எடுத்துக்கிட்டேன்.
ஓகே. ஓகே.
ஆனால் பின்னாடி அது நடக்கும்போது நான் இன்ன வரைக்கும் யோசிப்பேன். இப்போ நடிக்க போகிறப்போ ப படத்தில் நடிக்க போகிறப்பெல்லாம் எனக்கு தோணும், அப்பா சொன்னது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அது மாதிரி நிறைய அவர் வந்து ஒரு முன் தீரும் முன் கணிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிறைய பண்ணியிருக்காரு.
ஆமா.
இந்த படம் இந்த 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 சீன் இந்த அளவுக்கு தேட்டரில் கிளாப்ஸ் கிடைக்கும், இந்த இந்த இடத்துல எப்படி நிற்கணும், அதெல்லாம் வந்து அப்பாட ஒரு நடிகரை. நீங்கள் இப்போ இன்னைக்கு நீங்கள் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜி சாரை மட்டும் ஆமாம் என்சைக்ளோபீடியான்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம்னா அவர்கிட்ட அவ்வளோ விஷயம்.
அதனாலதான் அவரை சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்றாங்க என்னைக்கும். ஆமா.
நீங்கள் அவர் படம் இன்றைக்கி ஏதாவது படம் போட்டோம் பாருங்களேன், அவர் கேமராக்கு எப்படி நிற்கணுங்கிறத அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டை வச்சு நம்ம டைரக்ட் பண்ண கிடைச்சதெல்லாம் உண்மையிலேயே கடவுளுடைய ஆசீர்வாதம் தான்.
ஓகே சார், இப்போ இன்னைக்கு நிறைய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா வயலன்ஸ் காட்சிகள் வந்து நிறைய இருக்கு, ஏன் இப்படிலாம் படம் எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா உங்களுடைய படங்கள்லயும் வந்து நிறைய அந்த மாதிரியான காட்சிகள் இருக்கும். ஒரு இயக்குனரா அஹ், இது இது இதுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம்னா என்ன சொல்லுவீங்க சார்? வயலன்ஸ் காட்சிகளை பத்தி மத்தவங்க விமர்சனம் பண்ணும்பொழுது அதை எப்- எப்படி பாக்குறீங்க?
ஒன்று விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, என்ன என்ன கேட்டால் வயலன்ஸ் நிறைய காட்டுறான் வயலன்ஸ்னு சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு தக்கன அப்போ அதுக்கு தக்கன வயலன்ஸ் காட்டுறாங்க. இப்போ செவன்ட்டீஸில் ஒரு மாதிரி வயலன்ஸ் காட்டினாங்க, எயிட்டிஸில் காட்டினாங்க, நைன்ட்டீஸில் காட்டினாங்க. ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருத்தர் சினிமாவில் வயலன்ஸுங்கிறது காட்டப்படுற முறை மாறுதே தவிர வயலன்ஸ் வயலன்ஸ் தான். அது வந்து நீங்கள் எப்படி பண்ணாலும் அது அது வயலன்ஸ் தான். அடித்தாலும் வயலன்ஸ் தான், நீங்கள் வந்து வெட்டினா வயலன்ஸ் வயலன்ஸ், அதை நீங்கள் எவ்வளோ காட்டுறீங்கன்றது அது காலத்துக்கு தக்கன மாறுது, அவ்வளோதான் வித்தியாசம் தவிர. இப்போ முன்னாடி வந்து கழுத்தை வெட்டுறாங்கன்னா சஜஸ்டிவாக காமிப்போம். இப்போ கழுத்தை வெட்டி அது வந்து பிளட்டு வர அளவுக்கு நேரடியாக காமிக்க முடிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து ஒரு படம் அப்படிங்கிறது வந்து சென்சார் ஆகி தான் வெளியே வருது. அப்படின்றப்போ சென்சார் போர்டுன்னு ஒன்று வந்து அதை அனுபவித்து வருது. இதை மக்கள் பார்க்கலாம், இது வந்து ஏ சர்டிஃபிகேட்டு அடல்ட்ஸ் மட்டும் தான், வயது வந்தவர்கள் மட்டும் பார்க்கலாம், இது பெற்றோர் அனுமதியுடன் படம் பார்க்கலாம் யூஏ அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தா அனுப்புகிறாங்க. ஸோ சென்சார் போர்டுக்கு தெரியாத வன்முறையும் சென்சாருக்கு போர்டுக்கு தெரியாத ஒரு வயலன்ஸுமாக சினிமாவில் வந்துற போது, ஸோ சென்சார் போர்டுக்கும் தெரியுது இது அளவு கூடிய வன்முறை தான் அப்படிங்கிறது. என்ன கேட்டால் அது பெருசாக வயலன்ஸ் வந்துடுச்சு, இல்லை இப்போ வயலன்ஸ் வந்து சமூகத்தை சமூகத்தின் பிரதிபலிப்பு தான் சினிமா.
இப்போ வந்து கரண்ட்ல நீங்க என்னென்ன படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க சார்? அடுத்து டைரக்ஷனுக்கு ஏதாவது இப்ப கதைகள் எழுதிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடிப்புங்கிறது ஒரு நாலஞ்சு படம் போயிட்டுருக்குது. நடிப்பாக போயிட்டுருக்கிறது. அதில் வந்து ஒரு வெப் சீரிஸும் சேர்த்து சொல்கிறேன், நாலு படங்கள் போயிட்டுருக்குது. டைரக்ஷன் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு நான் பண்ண போகிற படம் வந்து என்னுடைய இருபத்தைந்தாவது படம். அதுதான் இப்போ அடுத்த நான் பண்ணால் என்னுடைய இயக்கத்தில் இருபத்தஞ்சாவது படம்.
ஓகே சார்.
அதனால் அது கொஞ்சம் பர்டிகுலராக அந்த படத்துக்கான வேலைகள் அதை சரியாக டிசைன் பண்ணணும், அதை கரெக்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக அது கொஞ்சம் நிறைய டைம் எடுத்துகிட்டு இருக்குது. அது ஒரு ஒரு ஒன்றரை வருஷமாக அந்த ப்ராக்ரஸ் போயிட்டுருக்குது. அது விரைவில் அது வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து டைட்டில் அனௌன்ஸ் பண்ணுறதுலேருந்து படத்தை அனௌன்ஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும் அது ஒரு ஹைப் பண்ணி பண்ணி தான் பண்ணுறதால என்னுடைய பட அறிவிப்பும் ஒரு விரைவில் வந்து முதல்ல ப்ராஜெக்ட் பற்றி வரும், அப்புறம் டைட்டிலை பற்றி வரும், ஒவ்வொன்றா வரும். அது என்னுடைய இருபத்தஞ்சாவது படம்ன்றதால் ரொம்ப கேர் எடுத்து நடந்துகிட்டு இருக்கு ஒர்க்.
சார், இப்போ உங்களுடைய டைம்ல நீங்க பண்ண டைரக்ஷனுக்கும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பண்ற அந்த டைரக்ஷனுக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் பாக்குறீங்க சார்? அது வந்து சினிமான்றது அடுத்த கட்டத்துக்கு வ- அந்த வளர்ச்சின்றது கரெக்டாக போயிட்டு இருக்கா சார்?
அஃப்கோர்ஸ் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வள சரியான வளர்ச்சி, சரியான பாதையில், சரியான டெக்னிக்கலான இம்ப்ரூவைஸோடு தான் போயிட்டுருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கிற சினிமா நாளைக்கு வேற ஒரு எக்யூப்மெண்ட்லேயும் வேற ஒரு அப்டேட்லேயும் அது போயிட்டுருக்கும். சினிமா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளர்ச்சியில் தான் இருக்குது. அதில் அந்த மாற்றுக்கிறது கிடையாது. நான் சொல்கிறது வந்து டெக்னிக்கலாக சொல்கிறதுனா அதே அந்த ஆன் the side business சைடுன்னு பார்த்தீங்கன்னாலும் அதுவும் ஒரு வளர்ச்சியில் தான் இருக்குது. அதில் எந்த இதுவும் கிடையாது. என்னன்னா இங்கே வந்து இப்போ வந்து சினிமாவில் வந்துட்டு ஒரு இயக்குனர் வந்து ஒரு படத்தை அணுகுமுறை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு க்ரியேட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரே விஷயத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்க்கலான்றதால இன்றைக்கி வந்து ஒவ்வொரு இயக்குநர்களும் ஒவ்வொரு விதமாக தான் சினிமா அணுகுறாங்க. சில பேர் இயல்பான படம் பண்ணுறது, சில பேர் நல்ல ஹியூமரோட பண்ணுறது, சில பேர் பிளாக் ஹியூமர் வச்சு பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு இயக்குனரும் தனித்துவமாக இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ வாழ்க்கைங்கிறதே மாறுதலுக்கு உட்படுது. அப்போ சினிமாவும் அதில் சேர்ந்தது தானே. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம், அந்த மாற்றத்தை ஒவ்வொரு இயக்குநர்களும் அழகாக கையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்ல முடியும். ஆனால் முன்னை விட இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து நிறைய வசதி வாய்ப்புகள், எக்யூப்மெண்ட்ஸ் வந்ததால் நவீனமாக சினிமா உருமாறிட்டு இருக்குது.
ஆஹ் நீங்க பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஒரு இயக்குனர், அதாவது உங்களுடைய எண்பது தொண்ணூறுகள்ல நான் இவரை பார்த்து தான் சினிமாக்குள்ள வந்தேன், இவர் மாதிரி தான் நான் டைரக்ட் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னா அது யாரை சொல்லுவீங்க sir?
Of course K Bhagyaraj.
Okay.
அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து பாரதியார் சார் வந்தது, அவரை பார்த்து ஒரு செட் ஆஃப் சினிமா கிளம்பி வந்த மாதிரி எனக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் வந்து கே பாக்யராஜ் தான். இன்றைக்கும் அவருக்கு வந்து ஒரு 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 திரைக்கதையை பற்றி பேசணும்னா அவ்வளோ பேசுவார். அவருக்கு வந்து அவ்வளோ நாலேஜ் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் பேசுவார். ஒரு திரைக்கதைங்கிறது சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. என்ன கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் திரைக்கதைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே வந்து ஈகோ இல்லாமல், நான் சொன்னது தான் சரி இருக்குது அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒட்டு மொத்தமாக ப்ராஜெக்டாக நேசித்து பண்ணவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரைக்கதை வித்தகர்னு சொல்லக்கூடிய கே பாக்யராஜ் அவர்களும். அவருடைய படங்கள் வந்து நாளைக்கு ஒரு புதுசாக ஒரு த சினிமாக்குள்ளே வரான்னா அவனுக்கு அந்த அவருடைய படங்கள் வந்து ஒரு லைப்ரரி தான். அவர் எல்லா ஜேர்னலையும் படம் பண்ணியிருக்காரு. அவருடைய திரைக்கதை பேட்டர்னை எடுத்து பண்ணாலே அந்த படம் ஹிட். என்ன கேட்டால் அவ்வளோ வச்சுருக்காரு. நான் அவருடைய இன்ஸ்பிரேஷனில் தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். அவர்கிட்ட சேரலை. அதுக்கப்புறம் சினிமாவில் வந்ததுக்கப்புறம் இப்போ அவர் கூட பழகுற வாய்ப்பு, அவர் கூட பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான். ஆனால் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன், என்னுடைய மானசீக குரு அப்படின்னு கேட்டால் நான் கே பாக்யராஜ்.
ஆஹ் நீங்க இன்னைக்கு ஒரு நடிகரா இருக்கீங்க, நிறைய நடிகர்களை நீங்க வச்சு இயக்கியிருக்கீங்க. உங்களுக்கு மனசுக்கு இந்த எனக்கு இந்த நடிகர் அஹ் இவரோட ஆக்டிங் அப்படி பிடிக்கும் அப்படின்னா அது யாரை சொல்லுவீங்க சார்?
எனக்கு எல்லா நடிகர்களையும் பிடிக்குங்க. எல்லா நடிகர்கள்ட்டையும் ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட நம்ம வந்து கற்றுக்கூடிய விஷயம் இருக்குன்னு சொல்லலாம். பட் ஆனால் நம்ம அட அப்படின்னு ஒரு அப்படின்னு நம்ம வந்து ஒரு நடிகனாக பழகி வச்சதில் எனக்கு வந்து ரகுவரன் சார் ரகுவரன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் சினிமாவில் நம்ம கடந்து வந்த பாதையில் எனக்கு ரகுவரன் சார் தனியாக பிடிக்கும்.
ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் நீங்க இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க சார். உங்களுடைய அஹ், சின்ன வயசு, அஹ், அதாவது நீங்க உங்களுடைய நேட்டிவ் என்ன, அப்பா அம்மா எப்படி சினிமா ஆர்வன்றது அந்த குழந்தை பருவத்திலேருந்தே இருந்ததா? இதை பத்தி எங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா சார்?
ம் அதான் சினிமாவுக்கு வரக்கூடிய ஆர்வங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயசில் வரும். சில பேருக்கு
வீட்ல எப்படி அதை சப்போர்ட் பண்ணாங்க சார்? நீங்க சினிமாக்கு வரும்போது?
எல்லாம் இப்போ இப்போ எல்லாரும் அந்த வீட்லேயுமே எடுத்தோம் சினிமா போகிறதுக்குலாம் சப்போர்ட் ரைட்டுப்பா சினிமா ஆசையாக போகணும், யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சினிமான்னு சொன்னவொடனே முதல்ல அவங்களுக்கு ஒரு பயம் வரும். ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா, நான் எங்கள் வீட்டில் பெர்மிஷனோ எங்கள் வீட்டில் என்னுடைய ஆசைகள்லாம் சொன்னதே கிடையாது. நான் தனிப்பட்ட முறையில் நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நிறைய அதாவது ஃபேமிலியைக்கு நான் வந்து எந்த விதத்துலையும் உதவ மாட்டேன், என் லட்சியத்துறைக்கு போவேன் அப்படின்ற லட்சியவாதியை யாரும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். உன் ஃபேமிலி உன்னை நம்பியிருக்குன்னா உன் ஃபேமிலிக்கான கடமையை ஆற்றிக்கிட்டு ஒரு லட்சியத்துறை நடப்படும். நான் வந்து அப்படி தான் இருந்தேன். நான் என் குடும்பத்துக்கு என்னுடைய வருமானம் தேவைப்படும் போது என் குடும்பத்துக்கு என் வருமானத்தை கொடுத்துக்கிட்டு தான் என்னுடைய ஆசையை நோக்கி நகர்ந்தேன். ஸோ இவன் சரியாக தான் அந்த குடும்பத்துக்கு வேண்டிய வருமானத்துக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்தது அவன் அவன் ஆசையை நோக்கி நடக்கிறான்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து எதிர்ப்பும் காட்டல, ஆதரவும் தெரிவிக்கல. ஆனால் அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குன்றது எனக்கு தெரியும். ஐயோ சினிமா நோக்கி போகிறானே இது எப்படி. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு உழைப்பும் அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய டார்கெட்டை நோக்கி ஆனால் ஒரு நடையும் போட்டால் நான் இல்லை, எந்த இளைஞரும் சினிமாவில் வந்து என்ன கேட்டால் அவங்க சினிமா மட்டும் இல்லை, சில பேர் பிஸ்னஸ் பண்ணணுன்னு இருப்பாங்க, சில பேர் ஐடி ஃபீல்டில் பெருசாக வரும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உள்ளுக்குள்ளே உள் சப் சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு விஷயம் ஒன்று உருவாகுங்க. அதை நோக்கி நான் பயணப்படுறேன், அதை நோக்கி நான் போகிறேன்னு நீங்கள் அது போனீங்கன்னா அதில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஆனால் அதை நோக்கி போகும்போது உங்கள் குடும்பம் உங்களை பேஸ் பண்ணி இருக்குன்னா உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் எந்த விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்கன்றதை இருந்துக்கிட்டே நீங்கள் அதுக்கு அதை நோக்கி நட போடுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போவே எங்களுக்கு வந்துட்டு வெளியே ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கிறப்போ நான் போய் ஒரு ப்ரெஸ்ஸில் வேலை பார்ப்பேன்.
பைண்டிங் ப்ரெஸ்ஸை வேலை பார்ப்பேன், ஒரு கவர் கம்பெனியில் அப்படி வேலை பார்த்துக்கிட்டே நான் வந்து சினிமாவுக்கு ட்ரை பண்ண மாதிரி இன்றைக்கி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது உங்களுக்கு சைடு ஒர்க் பண்ணுறதுக்கு. நீங்கள் எட்டு மணி நேரம் வேறு வேலை பார்த்துட்டு மீதி இருக்க நேரம் நீங்கள் வேறு ட்ரை பண்ணலாம். ஸோ நான் நிறைய சினிமாவுக்கு ட்ரை பண்ணுற எல்லாத்துக்கும் வந்து உங்கள் குடும்பத்தை சப்போர்ட் பண்ணி நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி போக வேண்டாம். உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் பார்த்து கொண்டு உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் செயல்படுங்க, நிச்சயம் நீங்கள் ஜெயிச்சிடலாம்.
ஸோ நீங்க ஒரு டைரக்டரா வெற்றி பெற்று நிற்கும்போது குடும்பத்துல சொன்ன வார்த்தை என்ன சார்? உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் கிடைச்ச மிகப்பெரிய பாராட்டு, இது என்னைக்குமே என்னால மறக்க முடியாது அப்படின்னா அது என்னது சார்?
பாராட்டு நிறைய என்னுடைய சொந்தக்காரங்க, என்னுடைய நண்பர்கள், இவங்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகள் எனக்கு வந்து பாராட்டியிருக்காங்க நிறைய பேர். உன்னுடைய இது நல்லாயிருக்கு, உன்னுடைய படம் நல்லா இருக்குன்னு பாராட்டியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய பாராட்டாக இருந்தால் கூட என்னுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறை நான் பெரிய பாராட்டுன்னு எடுத்துக்கிட்டது எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் பூப்பறிக்கிற படம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு போய் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலைல சிவாஜி அப்பா என்னை கூப்பிட்டாங்க வீட்டுக்கு வான்னு. நான் வந்து அன்னை இல்லம் போனேன். அங்கே எனக்கு காலைல டிஃபன் கொடுத்தாரு. டிஃபன் சாப்பிட்டு முடித்தோடனே என்கிட்ட சொன்னார், நேற்று படம் பார்த்தேன்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேற்று நைட்டு அப்போ வந்து பிரபு சார் இருந்தாங்க. இப்போவும் பிரபு சார் நீ அடிக்கடி என்னை பார்த்தா சொல்லுவாங்க, அப்பாவுக்கு பிடிச்ச டேரக்டரில் நீங்கள் அப்படிம்பாங்க. அப்போ பிரபு சார் வந்து என்கிட்ட வந்து நேற்று டைனிங் டேபிள் ஃபுல்லாக அப்பா உங்கள் படத்தை பற்றி தான் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
ஓகே
அப்படியா சார் அப்படின்னு. ஆமாம், படம் பார்த்து வந்து நைட் சாப்பிடும்போது டின்னரில் அப்போ உங்களை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி முடிஞ்சுன்னா அப்போ சிவாஜி அப்பா என்கிட்ட சொன்னாங்க, நீ சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு போ, நான் வந்து சொல்லியிருக்கேன், ராம்குமார் போய் பாரு, நீ அடுத்த படம் சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு பண்ணுன்னாங்க. நான் போய் ராம்குமார் சாரை பார்த்தேன், பேசினேன். அதற்கப்புறமா எனக்கு அந்த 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 அது அது நடக்கலை. அதுக்கு கா அதுக்கு வந்து நான் தான் அதில் வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். கதை பண்ணி வந்து போய் சொல்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. அதுக்கெல்லாம் அப்படியே அடுத்தடுத்து வேறு வேறு படங்கள் எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் அப்படி இப்படி போயிட்டேன். அந்த நேரத்தில் ஒரு நான் வந்து சிவாஜி அப்பாவும் அவங்க அம்மாவும் உட்காந்து சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு பூ போட்டு அந்த லோகோவோடு பார்த்துருந்தவன். அந்த சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு நான் ஒரு படம் பண்ண போகிறேன், அதுவும் சிவாஜி அப்பா வாயால் சொன்ன பாராட்டு என் வாழ்க்கையில் இன்னைய வரைக்கும் நான் மறக்க முடியாத ஒரு பாராட்டு.
ஓகே, ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்களோட டைம்ஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து உங்களை பற்றியும் சரி உங்களுடைய சினிமா கரியர் பற்றியும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. இந்த ராணி உடைய டிஜிட்டல் மீடியா மூலமாக, இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய அனுபவங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரயோஜனம் இருந்தாலே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.